சாலையிலே வாகனத்தை கவனமா நீ ஓட்டு, அப்ப கவனமா நீ ஓட்டலனா சாவுல கானா பாட்டு. போடா போடா பொறுமையா போடா, பொறுமையா போனாதான் உனக்கு என்ன ரொம்ப தான் கேடா. சாலையிலே வாகனத்தை கவனமா நீ ஓட்டு, அப்ப கவனமா நீ ஓட்டலனா சாவுல கானா பாட்டு. போடா போடா பொறுமையா போடா, பொறுமையா போனாதான் உனக்கு என்ன ரொம்ப தான் கேடா. மின்னலை போல பறக்கணும்னு நினைக்கிறேன், மின்னலை போல பறக்கணும்னு நினைக்கிறேன், அப்ப ஆறடி பள்ளத்தில் படுக்கிற நீ படுக்கிற, பெத்தவங்களை அனாதையாக்க துடிக்கிற, பெத்தவங்களை அனாதையாக்க துடிக்கிற. நீ சுடுகாட்டுக்கு போறதுக்கா அடம் பிடிக்கிற, சுடுகாட்டுக்கு போறதுக்கா அடம் பிடிக்கிற. போடா போடா பொறுமையா போடா, பொறுமையா போனாதான் உனக்கு என்ன ரொம்ப தான் கேடா. நல்ல பொண்ணுங்களா மனசை மட்டும் விரும்புண்டா, நல்ல பொண்ணுங்களா மனசை மட்டும் விரும்புண்டா. நீ வண்டியை முறுக்கி சீனை போட்டா பொறுக்கின்னு நினைக்குண்டா. சாலை விதியை கடைபிடிச்சா மகிழ்ச்சியாக வாழலாம், சாலை விதியை கடைபிடிச்சா மகிழ்ச்சியாக வாழலாம். நீ சாலை விதியை மறந்து விட்டா மண்ணுக்குள்ளே போகலாம், சாலை விதியை மறந்து விட்டா மண்ணுக்குள்ளே போகலாம். போடா போடா பொறுமையா போடா, பொறுமையா போனாதான் உனக்கு என்ன ரொம்ப தான் கேடா. சாலையிலே வாகனத்தை கவனமா நீ ஓட்டு, அப்ப கவனமா நீ ஓட்டலனா சாவுல கானா பாட்டு. போடா போடா பொறுமையா போடா, பொறுமையா போனாதான் உனக்கு என்ன ரொம்ப தான் கேடா. சிவப்பு விளக்கு எரிஞ்சாக்கா நிறுத்தணும், சிவப்பு விளக்கு எரிஞ்சாக்கா நிறுத்தணும். நீ நிறுத்தாம போனாக்கா ஸ்டான்லி பட்டில் படுக்கணும். ரயில்வே கேட்டு போட்டாக்கா நிறுத்தணும், ரயில்வே கேட்டு போட்டாக்கா நிறுத்தணும். நீ தாண்டி போக நினச்சாக்கா தடயம் இல்லாமல் சாகணும். தாண்டி போக நினச்சாக்கா தடயம் இல்லாமல் சாகணும். சாலையிலே வாகனத்தை கவனமா நீ ஓட்டு, அப்ப கவனமா நீ ஓட்டலைன்னா சாவுல கான பாட்டு. போடா போடா பொறுமையா போடா, பொறுமையா போனாதான் உனக்கு என்ன ரொம்ப தான் கேடா. சின்ன பசங்களை தான் வண்டியை ஓட்ட சொல்லாத, அவங்க வாழ்வத்தான் மரணத்தை நோக்கி நீயும் தள்ளாத. தலைக்கவசம் போட்டுக்கின்னு ஓட்டுடா, தலைக்கவசம் போட்டுக்கின்னு ஓட்டுடா. தலையில்லாம வாழ்பவனை உலகத்தில் காட்டுடா, தலையில்லாம வாழ்பவனை உலகத்தில் காட்டுடா. போதையில வண்டியை நீ ஓட்டாத, எம பாதையில நீ தான் போய் மாட்டாத. போதையில வண்டியை நீ ஓட்டாத, போதையில வண்டியை நீ ஓட்டாத, எம பாதையில நீயும் தான் போய் மாட்டாத. சாலையிலே வாகனத்தை கவனமா நீ ஓட்டு, அப்ப கவனமா நீ ஓட்டலைனா சாவுல கான பாட்டு. போடா போடா பொறுமையா போடா, பொறுமையா போனாதான் உனக்கு என்ன ரொம்ப தான் கேடா. மின்னலை போல பறக்கணும்னு நினைக்கிறேன், மின்னலை போல பறக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப ஆறடி பள்ளத்துல படுக்கிற, நீ படுக்கிற. பெத்தவங்களை அனதையாக்க துடிக்கிற, பெத்தவங்களை அனதையாக்க துடிக்கிற. நீ சுடுகாட்டுக்கு போறதுக்கா அடம் பிடிக்கிற, சுடுகாட்டுக்கு போறதுக்கா அடம் பிடிக்கிற. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் பிடித்தெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னுடைய முன்னேற்றத்தின் ஒரு படியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.